புஷ்பா, நானே உன்னை பார்க்க வரலான்னு நினைச்சேன், நீயே வந்துட்டா. கேட்கணுன்னு தப்பா நினைச்சாதம்மா. உனக்கும் கீதாளுக்கு ஏதாவது பிரச்சனையா, இல்லை சண்டையா, இல்லை பேச மாட்டியலா என்ன? என்ன பிரச்சனை? யாருக்குக்கா கேட்குறிய? எனக்கும் கீதாளுக்குமா? இல்லையே, அப்படி எதுவும் இல்லையே. ஏன் திடீர்னு எப்படி கேட்குறிய? இல்லைம்மா, நேற்று கீதாவும் பாத்திமாவும் பஸ் ஸ்டாப்ல நின்னு நிறைய நேரம் பேசிட்டு இருந்தாவ. கீதாவை செல்வா தான் கொண்டு விட்டான். அப்போ நான் பஸ் ஸ்டாப்பில் தான் இருந்தேன் பாரு. ஆனால் அவிய ரெண்டு பேரும் நிறைய நேரம் பேசிக்கிட்டாவ, ஒன்று அங்கே காணலையா, அதனால தான் கேட்கேன். ஏன் உன்கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டாவளா எப்படி? கீதாலாம் பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்களா? எப்பக்கா? சாயங்காலமா காலையிலையா? சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு போல பஸ் ஸ்டாப்பில் செல்வா கொண்டு விட்டுட்டான். கொண்டு விடும்போது அவ யாருக்கோ ஃபோன் பண்ணா. ஃபோன் பண்ணி கொஞ்ச நேரத்திலேயே பாத்திமா வந்தா பார்த்துக்க. அவ ரெண்டு பேரும் அதில் நின்று நிறைய நேரம் பேசினாவ. அப்புறம் வந்த பஸ்ல ரெண்டு பேரும் ஒன்று போல தான் ஏறி போனாவ. அதான் உன்னை கூப்பிடலையா எடுக்கலையான்னு கேட்கேம்மா. இல்லையேக்கா, என்கிட்ட ஒன்றும் சொல்லலை பார்த்துக்கிடுங்க. எங்க போனாவ எடுத்தவன்னு எனக்கு தெரியலையே. அப்படியா? இல்லை ஒண்ணுக்குள்ள ஒன்னா திடீரியலே, எதுவும் ஒன்றுனா சொல்ல மாட்டாளா என்னன்னு யோசிச்சேம்மா. ஏன் உன்னை அப்படி தள்ளி வைக்காவன்னு எனக்கு தெரியல. நீயே என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதானே? பேசும்போது நல்லாதாக்கா பேசிக்கிட்டே. ஆனா ஒரு விஷயம் ஒண்ணுனா மட்டும் ஏன் சொல்ல மாட்டேங்களோன்னு எனக்கு தெரியல பார்த்துக்கிடுங்க. இருக்கட்டு, நம்ம தான் எல்லாம் ஒண்ணு போல நினைக்கும். அவி அப்படியே நினைக்காவ? ராணிகா, இன்னைக்கு எப்படியும் குளத்துல போய்தாக்கா குளிச்சனா. ஆமா லட்சுமி, நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன். என்ன ராணி, லட்சுமி எங்க போயிட்டு வர்றீங்க? நாங்க எங்கக்கா போவோம், கடைக்கு தான் போனோம். என்ன ரெண்டு இதுல நிக்கிறிய? சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம்மா. ஆமா, உமாவும் வசந்தியும் சின்ன பொண்ணும் வேலைக்கு போறாங்களா தெரியுமா? அப்படியா? என்ன வேலைக்கு போறாவளோ? எங்களுக்கு தெரியாதே. எப்பல இருந்து? நேத்துல இருந்து வேலைக்கு போறாவ. உங்களுக்கு தெரியாதா? ஏன் உங்ககிட்ட சொல்லலையா என்ன? இல்லக்கா, எங்களுக்கு தெரியாது. என்ன வேலைக்கு போறாவ? அட வாமா, நடந்துகிட்டே பேசலாம். ஒண்ணுக்குள்ள ஒன்னா பழவியாலோ சிரிக்காளுவ. ஆனா ஒரு விஷயம் ஒண்ணுனா சொல்ல மாட்டேங்காளே. சும்மா எங்கேயாவது வெளியே போயிருப்பாவக்கா, அதை யாராவது உங்ககிட்ட வேலைக்கு போறாவன்னு சொல்லியிருப்பாவளா இருக்கான். என்ன ராணி இப்படி சொல்லிட்டா? நான் தெரியாம ஒரு கதை, நான் அறியாம ஒரு கதை, வெளியே விடுவேனா சொல்லலாம்? ஆமா, அது என்னமோ கரெக்டு தான். கிழவிக்கு இதே வேலையா போச்சு. அந்த வீட்டுல என்ன கதை, இந்த வீட்டுல என்ன கதை, அந்த ஊர்ல என்ன சமையல், இந்த ஊர்ல என்ன சமையல், எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கம்மா. தெரியட்டு, இருந்தாலும் நம்மகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம ரெண்டு பேரும் எங்க போனாலும்னு தெரியலையே. இருக்கட்டு, எப்படி நம்மகிட்ட வந்துதானே ஆகணும், பாத்துக்கலாம். புஷ்பா, ஆ, என்ன பாத்திமா? கேள்விப்பட்டியா? மூணு வேலைக்கு போறாளோ இல்லையா, எங்க போறாளோ அடிக்காளோன்னு ஏதாவது தெரிஞ்சா எப்படி? எனக்கு ஒன்றும் அதை பத்தி தெரியாது பாத்திமா. நான் அவள்கிட்ட போய் கேட்கவா முடியும்? கேட்டா சண்டைக்கு தான் வருவாளுவ. நான் ஒன்றும் கேட்கல. ஆமா, கீதா எங்க? கீதா நீ அம்மா கிட்ட பெரிய ஏன் சொல்லலையாக்கா? எங்க சொல்லியா? இப்ப எல்லாம் கீதா நம்ம கிட்ட ஒழுங்கா பேசுறதே இல்லை. ஏன் தான் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஆமா, நேற்று சாயங்காலம் ரெண்டு பேரும் இங்கே கிளம்பி போன மாதிரி இருந்துச்சு, எங்க போனீங்க? எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்காத. எங்க போனீல்ல அதான் கேக்கேன். ஐயே, நான் நாகர்கோயில தான் போனேன். அவ அம்மை கிட்ட போனா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே பஸ்ல போனோம். அதை யாரும் உங்ககிட்ட போட்டு தந்தா? என்கிட்ட யாரும் சொல்லலமா, நான் தான் பார்த்தேன், அதான் கேட்டேன். இதா போகும்போதே சொல்லிட்டு தான் போனா. இவ்வளவு எங்க வேலை போறாளே அடிக்கலன்னு பாக்கணும். நீ இன்னைக்கு ஏதாவது ஃபாலோ பண்ணி போமா? ம் சரி, போகும்போது கூப்பிடு. ஆ சரி, பின்ன வா. சாயங்காலம் மழையா பெய்யுது, காலையில அடிக்க வெயில பத்தியா? ம் ஆமா ஆமா, மனுஷனோட மாதிரி தான். வர வர கிளைமேட்டையும் ஒழுங்கா சொல்ல முடியல பாரு. சரி வா, இப்ப நான் வீட்டுக்கு போறேன். அங்க போகும்போது ஒரு வார்த்தை கூப்பிடு, பின்ன வாரேன் என்ன? ஆ சரி சரி, போ போ. இந்த ட்ரெஸ் போட்ட பிறகு அப்படியே 15 வயசு குறைந்த மாதிரியே இருக்கே வசந்தி. என்ன அழகு! இன்னைக்கு வேலைக்கு போற இடத்துல எல்லாரும் பார்த்து இந்த குழந்தைய யாரு வேலைக்கு கூட்டு வந்தானே கேட்கணும். மேக்கப் எல்லாம் போட்டாச்சு. இனி கிளம்ப வேண்டியதான் பாக்கி. அத்தை சமைச்சாவள எடுத்தவளன்னு தெரியலையே. இழுவ வா வா. ஏன்க்கா உடம்பு கிடம்பு சரியில்லையா? இன்னைக்கு வேலைக்கு வரலையா எப்படி? இன்னும் கிளம்பாம இருக்கிறிய? இழுவ, நான் ரெடி ஆவியாச்சு பாரு, அழகா கிளம்பி நிக்கேன். அழகாவா? பார்க்க கன்றாவியா இருக்கு. வேற Dress போட்டுட்டு வாங்கக்கா, நல்லாவா இருக்கு? ஆமா, இந்த ட்ரெஸ்ஸுக்கு நல்லா தானே இருக்கு. வா, நம்ம மேனேஜர் மாதிரி வேலைக்கு போண்டாமா. வா, கிளம்புவோம் கிளம்புவோம். அக்கா, ஊர்ல நாலு பீத்து பீத்துனா உடனே மேனேஜர் வேலை கிடைச்சிட்டுனியா? நம்ம போற வேலை என்னன்னு நமக்கு தெரியும் தானே. பேசாம ஒழுங்கு மரியாதை துணியை மாத்திக்கிட்டு வாங்க. ஆனா அப்புறம் உனக்கு பொறாம, எங்க வசந்தி அக்கா அழகா இருக்காங்களே. அதனால தானே எனக்கு தெரியும், உன் வயித்தெரிச்சல் எனக்கே கேக்குது. எக்க வேலை செய்ய இடத்துல இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு எப்படி வேலை செய்ய முடியும்? வாங்கலாம், அதெல்லாம் பாத்துக்கலாம். எக்கா, நேத்து ராத்திரியோட ராத்திரியா மண்வெட்டியும் சாந்து சட்டியும் கொண்டு போட்டுட்டு வந்தோம் இல்லையா? ஓகே ஓகே, ஆமா, இப்ப என்ன? எக்கா, தெரியாம வேற தோப்புல கொண்டு போட்டிருக்கோம். இப்ப நாம அதை போய் ஃபர்ஸ்ட் எடுக்கணும். ஒன்னோ என்னடா சொல்ற? எக்கா, வேற தோப்புல இல்லையா போட்டிருக்கோம். அதை எடுக்க போகும்போது யாராவது பார்த்துட்டாவனா மாட்டிப்போம் இல்லையா? மாட்டிக்காம இருக்கதாண்டா இத மாதிரி புதுசு புதுசா வகை வகையா வித விதமா ட்ரெஸ் போடணும். Okay okay.
ஆமா அத்தே, ரெடி ஆயாச்சு. இனி வேலைக்கு கிளம்ப வேண்டியதுதான் பாக்கி.
அப்படியாம்மா? சரி சரி. வசந்தி எங்க? அவளையும் கூட்டிட்டு போ.
பக்கத்துல நிக்கிறது யாருன்னு பாருங்க. ஆண்டி, இங்கதான் இருக்கேன். என்ன பார்த்தா உங்களுக்கு தெரியலையா?
என்ன துணி இது? ஏன் இப்படி நிக்கியா?
ஆண்டி, இதுதான் மாடல். இது போட்டுட்டு போனாதான் ஆண்டி எல்லாரும் மதிப்பாங்க.
இப்படி ஒரு மதிப்பு தேவையில்லை. வேலையை விட்டா எல்லாத்தையும் நினைச்சியோ? போ, ஒழுங்கு மரியாதை போய் சாரியை கட்டிட்டு வா முதல்ல.
ஆண்டி, ஒன்னும் எல்லாரும் போனோன்னு கேட்பாங்கடா, இந்த ரோஷ் யாரோடது, இந்த ட்ரெஸ் எப்படி தைச்சது எல்லாம் கேட்பாங்க. நான் சொல்ல வேண்டாமா?
போன்னு சொன்னேன். என் பையன் வரட்டு, எனக்கு சொல்லி கொடுத்துருவேன்.
கிழவி என்ன நிலை நிக்கியாப்பா?
பாரு உமால பாரு, அதே சுடிதாரு, எங்க போனாலும் சுடிதார் தான் போடுவா. உனக்கு என்ன வயசான காலத்துல? போ, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா.
Okay okay. இழுவ வந்தேன் நினைச்சுக்க.
ட்ரெஸ் மாத்திட்டு வான்னு சொன்னேன்.
நான் போறேன். வயசானதுல இருந்து சிறுசு வரை நம்மளை பார்த்தா ஒரு இளக்காரமாயி போச்சு. இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறவு? பொறாம பிடிச்சவளுவ. எங்க நான் அழகாயிருவனோ ஸ்டார் ஆவிடுவனோன்னு சொல்லிட்டு ஒரு வயித்தெரிச்சல் பிடிச்சவளுவ. அதனாலதான் இப்படி நிக்காளுவ.
பாரு மருமோள, அவளுக்கு ட்ரெஸ்ஸையும் அவளையும் எப்படி வந்து நிக்கேன்னு பாரு.
நான் எவ்வளவோ சொன்னேன் அத்தே, கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான் என்னத்த பண்ண?
அவளை போ சொல்லு மருமோள. ரெண்டு பேருக்கும் அழகா சாப்பாடு தான் செய்து பேக் பண்ணி வச்சிருக்கேன். நீ அங்க ஒண்ணும் சமைக்கணும் இல்லையா?
இல்லத்தே, நான் ஒன்னும் சமைக்கல. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆமா மருமோள, ரெண்டு பேரும் காலையில வேலைக்கு போறீங்க இல்லையா, அதான் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன். அங்க போய் நல்லா சாப்பிடுங்கம்மா.
சரி அத்தே, மீன் வாங்கலையா?
மீன் தானே, காலையில மீன்காரன் யாரும் வரலம்மா, சாயங்காலம் மீன் வரலையா, நான் மீன் வாங்கி அழகா குழம்பு வச்சு வச்சிருக்கேன். சரியா? நைட்டு நீ இங்கே நில்லு, இங்கே வந்து சாப்பிடுனா.
கண்டிப்பா. சரிங்க அத்தே, நான் இனி வேலைக்கு போயிட்டு வரேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வேண்டாம், ஆசீர்வாதம் எதுக்கு? காலையில விழாத. என் ஆசீர்வாதம் எப்பவுமே உனக்கு இருக்கும்.
போவோமா?
இப்ப பாரு என்ன அழகா லட்சணமா இருக்கானே. இதை விட்டுக்கிட்டு கண்ட கண்ட துணியெல்லாம் போட்டு நல்லாவா இருந்துச்சு. சரி மருமோள.
சரிங்க அத்தே, அப்ப நாங்க போயிட்டு வரட்டா?
மருமோள பார்த்து பத்திரமா எடுத்து போயிட்டு வாங்க. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. சரியா, நல்லா சாப்பிடுங்க.
சரிங்க அத்தே, வாயிலுவ போலாம். வாங்கக்கா, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு, மேனேஜர் திட்ட போறாரு. போ நம்ம ரெண்டாவது நாள் தானே, ஒன்றும் சொல்ல மாட்டாவ. பாத்தியா, போய் தூங்குறதுக்கு என்ன மேக்கப் பண்ணிட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் உடுத்துட்டு போக வேண்டியதா இருக்கு. ஆமாக்கா. சரி போ, இனி சின்ன பொண்ணையும் கூட்டிட்டு அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் எல்லாம் முடிச்சாங்களான்னு கேட்டுட்டு போகணும். ஆ கண்டிப்பாக்கா, கண்டிப்பா.
நல்லா படிச்ச பிள்ளைகளா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது நல்லதா போச்சு. நல்லா வேலைக்கு போறவ, நல்லா சமைக்க, நல்லா இருக்கட்டு. ஐயோ கேட்க மறந்துட்டே, ரேவதி கவி ஆபீஸ்ல ஏதாவது வேலை உண்டுன்னா கேட்க கொடுக்கணும். ரேவதி அப்ப வேலைக்கு போகலையா, பிள்ளைய நம்ம பாத்துக்கலாம். சரி போயிட்டு வரட்டு, அப்புறமா எல்லாம் கேட்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.